ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
பொய்யாவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு மாணவர் எலக்ட்ரிக்கல் ஷாக்னால மரணித்திருக்கிறார். ஆனால் இதை மூடி மறைக்கின்ற விதத்தில் அரசும் நிர்வாகமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் கணினி வகுப்பறைக்கு தனி கிளாஸ் ரூம் இருக்கணும். ஆனால் ஒன்பதாவது வகுப்பு கிளாஸ் ரூம்லேயே கணினி வகுப்பும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கணினிக்கு ஆசிரியர்களும் நியமிக்கப்படவில்லை. ஆகவே கணினியை ஆன் செய்து பயிற்சிகளை மேற்கொள் பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு ஆசிரியர்களுக்கு உரிய முறையில் பயிற்சி அளிக்கப்படவில்லை. இந்த மாதிரியா பொறுப்பற்ற முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம். நீங்க பொய்யாவயல் அரசு பள்ளி மாணவர் உயிரிழப்புக்கு மகேஷ் பொய்யாமொழியே காரணம். இந்த கணினி கல்விக்கு நூறு சதவீதம் மத்திய அரசாங்கம் தான் நிதி உதவி. ஆனால் கிளாஸ் ரூம் ஏற்பாடு செய்ய வேண்டியது, அதுக்கான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டியது மாநில கல்வி பள்ளித்துறையினுடைய பொறுப்பாகும். நீங்கள் இந்த கல்வித்துறையில் இப்போ புதுசாக ஒரு இது செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எதாக இருந்தாலும் பிரச்சனைக்கு ஹெட்மாஸ்டர் சார்ஜ் பண்ணுறது, அவர் மீது வழக்கு போடுறதுன்னு. இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த நடந்துவிட்ட பிரச்சனைக்கு ஹெட்மாஸ்டர் காரணம் இல்லை. அனாவசியமாக அந்த ஹெட்மாஸ்டர் மீது பழியை போட்டு விட்டு இந்த திறமை இல்லாத அமைச்சர் தப்பித்து கொள்வதற்காக இந்த அரசாங்கம் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கிறேன். தமிழக அரசு இழப்பீட்டு தொகையை பத்து லட்சமாக வழங்க வேண்டும். அது அந்த குடும்பத்துக்கு உதவி செய்வதற்கு அந்த குடும்பத்திலிருந்து ஒரு நபருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். காரைக்குள்ள வந்துட்டு வள்ளுவர் யாரும் களவாடக்கூடாது. ஐயா, இந்த களவாடுறது கல்லறையில் ஏறுறதெல்லாம் உங்க வேலை. அது உங்க திரவிடியன் ஸ்டாக்கினுடைய அஜெண்டா. நாங்கள் ஏன் களவாட போகிறோம்? நாங்கள் களவாட மாட்டோம், கல்லறையிலும் ஏற மாட்டோம். ஆனால் நான் கேட்குறேன், இந்த பிப்ரவரி அஞ்சுக்குள்ள இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு, இந்த காவல்துறைக்கு தைரியம் இருக்குமானால் பகிரங்கமாக கள்ளு குடிச்சிருக்கிற நம்ம நல்லமுத்து அவர்களையும் என் அருமை நண்பர் சீமான் அவர்களையும் கைது பண்ணுவாங்க. தைரியம் இருந்தா ஈரோடு எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணணும். ஏன் இவங்க கள்ளுக்கு நீங்க எதுக்குறீங்க? நீங்க சாராயத்தை அனுமதிக்கிறீங்க. அது பீருக்குன்னா பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்பிரிட்டு குறைவா இருக்கும். நான் அதெல்லாம் படித்து தெரிஞ்சிருந்ததுயா. அவர் தான் பாட்டிலுக்கு குவார்ட்டருக்கு பத்து ரூபா கரெக்டாக வசூல் பண்ணி எஸ்எம்மா வீட்டில் ஒழுங்காக சமர்ப்பிச்சு கொண்டிருக்கார். அப்படிங்கிறதுனால ஏன் இந்த அரசாங்கம் கள்ளுக்கு விரோதமாக இருக்கு? நான் ஒரு விவசாயி, அதனால விவசாயிகளுடைய கோரிக்கை அவர்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறணும்னு சொன்னால் கள் இருக்க நாம் அனுமதி கொடுக்கணும். பனையேறுகின்ற தொழிலாளர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த கல் அனுமதிக்கணும்னு ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கோம். ஆனா ஏன் செய்ய மாட்டேங்கிறது தெரியுமா? இப்போ டாஸ்மாக்கு ப்ரொக்யூர்மெண்ட்டு ஒரு சில கம்பெனி தான், பத்து பன்னெண்டு இருக்கும், ஆறாயிரம் சென்டர் தான், ஆறாயிரம் டாஸ்மாக் கடை தானே இருக்கு கிட்டத்தட்ட. அதனால அதுல வசூல் பண்ணி பண்ண முடியும். ஆனா லட்சக்கணக்கான விவசாயிகள்கிட்ட போய் நீ டோக்கன் போட்டு வாங்கி எடுத்து கொள்ளையடிக்க முடியுமா? செந்தில் பாலாஜியாலேயும் முடியாதுங்கிறதுனால பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால உடனடியாக தமிழக அரசு கள் இறக்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். அன்னைக்கு சீஃப் செக்ரட்டரியா இருந்த திரு சிவதாஸ் மீனா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் பள்ளி கல்வித்துறை செயலாளர், செக்ரட்டரி டு ஸ்கூல் எஜுகேஷன், அவருக்கு எழுத்துப்பூர்வமாக சிவதாஸ் மீனா கடிதம் கொடுத்திருக்கார். நாங்கள் இந்த அரசாங்கத்தின் தேசிய கல்வி கொள்கையில தமிழ்நாடு இணையும். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களுக்கு, எம் மதமும் சம்மதம் என்றால் எம் மொழியும் என் மொழின்னு சொல்ல உங்களுக்கு என்ன தயக்கம்? மத்திய அரசாங்கத்தினுடைய மொழி கொள்கைங்கிறது பன்முகத்தன்மையை வளர்ப்பதற்கு. நீங்க பன்முகத்தன்மைங்கிறது மதத்துலதான் இருக்கணுமா, மொழியில இருக்கக்கூடாதா? பன்முகத்தன்மைக்கு விரோதமான பாசிச அரசு இந்த டிஎம்கே கவர்மெண்ட். அதுக்கான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதுக்கு யார் பொறுப்பு? ஒருத்தர் தான், மாண்பு பிரதமர் மோடி தான். நீங்க டங்ஸ்டன் இது அங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்ல என்ன பண்ணியிருக்கணும்? பிப்ரவரி மாசம் டெண்டர் விட்ட பொழுதே நோ ஸ்டாப் it அப்படின்னு சொல்லியிருந்தா ஸ்டாலின் கொஞ்சம் முதுகெலும்பு இருக்கிற கொள்கை இருக்கிற சிஎம்னு சொல்லுவேன். இல்லையே, நான் இவங்க யாராவது நமக்கு வேண்டியவன் இது டெண்டர் ஜெயிச்சிருவான், அப்போ பேசிக்க வேண்டியதை பேசிக்கலாம்னு. அது கடைசி வேதாந்தான உடனே தம் பேரம் படியாது எதுக்கிற மாதிரி. ஆனால் BJP விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று கிஷன் ரெட்டி அவர்கள் மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய அனுமதியை பெற்று ரத்து பண்ணியிருக்கார். அதனால இது hundred percent it became possible because of B J P. Okay, முதல் முதல்ல தமிழ்நாடு அரசாங்கத்திலேயே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் அமைச்சரான எப்ப தெரியுமா? நீங்கள்லாம் குள்ளுக பட்டர்னு வசைபாடுகின்ற ராஜாஜியோட மந்திரி சபையில தான் முதல் பட்டியல் சமுதாய உறுப்பினர் அமைச்சரா இருந்தார். நீங்க எல்லாரும் வேடதாரிகள், சமூக விரோத தீய சக்திகள், இந்த கழகங்கள் பட்டியல் சமுதாயத்தின் எதிரிகள். முத முத வெங்கவேல் பிரச்சனை வந்தப்ப நான் கேட்டேன் சிபிஐ விசாரணை பண்ணணும்னு. அன்னைக்கேன் திருமாவளவன் கேட்கல, அன்னைக்கேன் கம்யூனிஸ்ட் கேட்கல, இன்னைக்கு என்ன இது விதண்டாவாதமா? ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு கேட்பீங்களா? Most dishonest political parties, we don't accept. ஏன்னா நான் அப்பவே கேட்டேன். அன்னைக்கே இந்த திருமாவளவன் எங்க போயிருந்தார்? பனைமரத்துல ஏறி புல்லு புடுங்க போனாரா? என்ன பண்ணாரு? அன்னைக்கு நீங்க ஸ்டாலினுக்கு வெண் சாமரம் வீசிட்டு இருந்தீங்க. எவனெல்லாம் குடிச்சிட்டு வராங்கன்னா அவனை வச்சுட்டெல்லாம் குடிக்கு எதிராக மாநாடு போட்டீங்க இதே விழுப்புரத்துல. அதனால திருமாவளவன் எல்லாம் ஒரு நேர்மையான அரசியல் தலைவர் இல்லை, அவர் அப்படித்தான் பேசுவார்.